தமிழ் அரசியல் கட்சிகளுக்கிடையே ஒருமித்த நிலைப்பாடு இருந்தால் மாத்திரமே மாகாண சபை தொடர்பில் காத்திரமான நடவடிக்கைகளை இந்தியாவினால் முன்னெடுக்கக்கூடியதாக இருக்கும் என்று இந்திய தூதுவர் சந்தோஷ் ஜா தெரிவித்துள்ளார். மாகாண சபையை வலியுறுத்தும் தமிழ் பேசும் அரசியல் கட்சிகள் சில சந்தர்ப்பங்களில் அந்த மாகாண சபை தேவையில்லை என்றும் தெரிவிக்கும் நிலைப்பாடு இருந்து வருவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்திய தூதரகத்தில் நடைபெற்ற தமிழ் ஊடக நிறுவன பிரதானிகளுடனான சந்திப்பின் போது இந்த விடயங்களை தூதுவர் தெரிவித்துள்ளார்.
தமிழ் பேசும் அரசியல் கட்சிகளின் நிலைப்பாட்டில் ஐக்கியம் இல்லாத போதிலும் இந்தியா மாகாண சபை தொடர்பில் தொடர்ந்தும் இலங்கை அரசாங்கத்துடன் பேச்சுவார்த்தைகளை நடத்தி வருவதாகவும் தூதுவர் தெரிவித்துள்ளார். இலங்கை அரசாங்கத்துடனான பேச்சுவார்த்தையில் இந்தியா மாகாண சபைக்குட்பட்ட அதிகாரங்கள் தொடர்பில் குறிப்பிட்டுள்ளது. வடக்கு கிழக்கு இணைந்த மாகாணத்தில் இலங்கை தமிழ் பேசும் மக்களுக்கு இந்த மாகாண சபையின் கீழ் முழுமையான பிராந்திய நிர்வாகம் நடைபெற வேண்டும் என்பதில் இந்தியா ஆர்வமாக இருந்து வருகின்றது. அதில் எந்த சந்தேகத்திற்கும் இடமில்லை என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆனால் தமிழ் அரசியல் கட்சிகளின் மத்தியில் விசேடமாக வடக்கு கிழக்கில் உள்ள அரசியல் கட்சிகளுக்கிடையில் இது விடயத்தில் ஒருமித்த கருத்துப்பாடு இல்லை. இந்த கட்சிகள் அனைத்தும் ஒன்றிணைந்து மாகாண சபை தொடர்பில் எழுத்து மூலம் எமக்கு உறுதியான நிலைப்பாட்டை அறிய தந்தால் இந்தியா பேச்சுவார்த்தைகளை வெற்றிகரமாக முன்னெடுக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.